Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி மூணுல பதினெட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு சிறிய உணவகத்தின் உரிமையாளர் ரூபாய் நூறு செலவில் ஒரு குறிப்பிட்ட உணவை தயாரிக்க முடியும். அதாவது ஒரு உணவை தயாரிக்க நூறுரூவா செலவாகுது. உணவு வகை பட்டியலின்படி அந்த உணவின் விலை எக்ஸ் என நிர்ணயித்தால் அந்நாளில் அவ்வுணவை பெறும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை D of X equal to இருநூறு மைனஸ் எக்ஸ் என்ற சார்பாக அமைகிறது. அதாவது ஒரு உணவோட விலை எக்ஸ் தான். அப்போ அந்நாளில் அவ்வுணவை பெறும் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை D of X equal to இருநூறு மைனஸ் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அந்த உணவை பொறுத்து அவருடைய அன்றைய வருமானம், மொத்த செலவு மற்றும் லாபம் ஆகியவற்றை எக்ஸின் சார்பாக அமைக்கவும். அதாவது அவருடைய அன்றைய வருமானம், மொத்த செலவு, லாபம் இதை வந்து எக்ஸின் சார்பாக நம்ம அமைக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் வருமானம் கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு முன்னாடி தந்திருக்கதை எடுத்து எழுதிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட உணவை தயாரிக்க ஆகும் செலவு is equal to ரூபாய் நூறு, உணவின் விலை ரூபாய் எக்ஸ். அடுத்த வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை D of X equal to இருநூறு மைனஸ் எக்ஸ். ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? வருமானம். எழுதிக்கலாம். வருமானம். வருமானம் அப்படின்னாலே ரூபாயோட குறியீடு போடணும். இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையும் உணவின் விலையையும் பெருக்கணும். கரெக்டு தானே? இப்போ உணவோட விலை பத்துன்னா வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை ஐந்து. பத்தையும் ஐந்தையும் பெருக்குன்னா ஐம்பது. அதுதான் வருமானம். சரிங்களா? அப்போ வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இருநூறு மைனஸ் எக்ஸ். இதை பிராக்கெட்ல எழுதிடலாம். உணவின் விலை எக்ஸு. இப்போ வருமானம் கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு பிறகு மொத்த செலவு கண்டுபிடிக்கணும். எழுதிக்கலாம் மொத்த செலவு. இதுவும் ரூபாயோட குறியீடு. மொத்த செலவு அப்படின்னா அந்த உரிமையாளருக்கு உணவு தயாரிக்க ஆகும் மொத்த செலவு என்னன்னு கேட்குறாங்க. இங்க எதெல்லாம் பெருக்கணும்னா ஒரு உணவை தயாரிக்க ஆகும் செலவையும் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையும் பெருக்கணும். அப்பந்தான் அவருக்கு எவ்வளவு செலவாயிருக்குன்னு தெரியும். சரிங்களா? அப்ப பாருங்க, நூறு இன்று வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை இருநூறு மைனஸ் எக்ஸ். இனி நம்ம லாபம் கண்டுபிடிக்கணும். எழுதிக்கலாம் லாபம். லாபம் எப்படி கண்டுபிடிக்கணும்? வருமானத்துல இருந்து செலவை கழிக்கணும். வருமானம் மைனஸ் செலவு. ஓகே, கண்டுபிடிக்கலாம். இங்கே ரூபாயோட குறியீடை போட்டுருங்க. வருமானம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இருநூறு மைனஸ் எக்ஸ் இன்டூ எக்ஸ். வருமானத்தை எடுத்து எழுதிக்கிட்டேன், நடுவில் மைனஸ். இனி செலவு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இங்கே இருக்கு. இதையும் அப்படியே எடுத்து எழுதிருங்க. நூறு இன்டூ இருநூறு மைனஸ் எக்ஸ். இப்போ கொஸ்டின்ல கேட்டால் மூணையும் கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.